So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute charts. So unfortunately என்னால் வந்துட்டு நேற்று வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல. அண்ட் இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்லேயும் என்னால் மெசேஜஸை கரெக்டாக பாஸ் பண்ண முடியல. ஸோ நான் போன வீக் சண்டே அன்னைக்கு தான் சொல்லியிருப்பேன் இனிமேட்டு கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு. மண்டே அன்னைக்கு நான் வீடியோ போடல. அண்ட் ஹோப்ஃபுல்லி இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவுமே ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 12 o'clock ஆகிடும்னு நினைக்கிறேன். நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறதே 11:30 தான். நீங்கள் பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 12 o'clock ஆகிடும்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன், நம்ம ஃபர்தராக நம்ம மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம nifty எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ nifty வந்துட்டு நமக்கு ஆல் டைம் ஹையே நேற்று தான் புதுசாக பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க, 25,332. That will be ஒரு ஆல் டைம் ஹை. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸில் ஒரு heavy gap up and gap அப்புக்கு அப்புறம் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் டவுன் சைட் அண்ட் அதுக்கப்புறம் மார்க்கெட் கன்சாலிடேட் ஆகி அப்படியே க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ லாஸ்ட் ஃபியூ டேஸாக பார்த்தீங்கன்னா என்னதான் நமக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹைஸே ஹிட் பண்ணியிருந்தாலும் கூட பெரிய மூவ் இல்லை. அகெயின் மார்க்கெட்ஸ் கன்சாலிடேஷன் ஆகி கன்சாலிடேஷன் ஆகி தான் மேலே போயிட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்துட்டு ஒரு குட் சைன் கிடையாது இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு. ஸோ எதனால நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பையிங் பம்பில் இருக்கிறப்போ, ஒரு ஆல் டைம் ஹைல இருக்கிறப்ப ஃபர்தராக பையர்ஸ் வந்துட்டு புஷ் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. ஃபர்தராக மார்க்கெட் எப்படி கன்சாலிடேஷனில் விட மாட்டாங்க. So that's point number one. And ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு ஒரு கன்சாலிடேஷன் பீரியட்குள்ளே போயிட்டு இருக்கு. அதாவது பெரிய லெவலில் அப் சைடு மூமெண்டமும் இல்லை, பெரிய லெவலில் டவுன் சைடு மூமெண்டமும் இல்லை, ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி இன்னைக்கான மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு நாஸ்டாக் 1.5% விழுந்திருக்கு லாஸ்ட்டாக செக் பண்ணப்ப. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் இருக்கிறதுனால ஹோப்ஃபுல்லி நாளைக்கு இந்தியன் மார்க்கெட்ஸ்லையும் ஒரு கேப் டவுன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ கிஃப்ட் nifty இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு 0.25% கேப் டவுன் காட்டிட்டு இருக்காங்க, இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாஸ் இங்கேருந்து கொஞ்சம் ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து. ஸோ என்னோட கெஸ்ட் படி நாளைக்கு ஒரு சின்ன கேப் டவுன் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது நிஃப்டியில். ஸோ நாளைக்கு நம்ம வந்துட்டு ஒரு சின்ன கேப் டவுன் எதிர்பார்க்கலாம். பட் அதை தாண்டி நாளைக்கான மார்க்கெட்டில் ப்ரைஸ் ஆக்ஷன் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ கீழே நமக்கு இந்த பாயிண்ட்ல ஒரு ஈக்குவல் லோஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு கீழே nifty வந்தாகணும். ஸோ இந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25,236. நாளைக்கு எய்தர் கேப் டவுன் ஆகி இதுக்கு கீழே ஓப்பன் ஆகலாம். சப்போஸ் அந்த மாதிரி ஓப்பன் ஆனாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் கேப் டவுன் ஆகாமல் இந்த ரீஜனுக்குள்ளே ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுத்தாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே இறங்கி 25,336 பிரேக் பண்ணி கீழே வந்து இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25,150. ஸோ மார்க்கெட்ஸ் நாளைக்கு 25,236 பிரேக் பண்ணுற பட்சத்தில் நமக்கு நெக்ஸ்ட்டாக மார்க்கெட்ஸ் 25,150 வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்ஸில் நிஃப்டியோட என்னுடைய குரூஷியல் பாயிண்ட். ஸோ 25,236 இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And then moving forward to bank Nifty.
ஸோ banknifty பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸாக இந்த பாயிண்ட்ஸோட கேப் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த பாயிண்ட்ஸையுமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். ஐ மீன் லாஸ்ட்டாக போட்டிருந்த இந்த லோஸ். ஸோ இந்த லோஸுக்கு கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம இப்போ போன வீக் சண்டே அன்னைக்கு போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் என்ன ஆச்சுன்னா லாஸ்ட்டு ஒரு 2 o'clock மேலே ஒரு நல்ல பம்ப் இருந்துச்சு banknifty அண்ட் ஃபின் நிஃப்டியில். பட் நிஃப்டியில் அந்த பம்பை நம்மளால் பார்க்க முடியல. ஸோ nifty வந்துட்டு ஒரு மாதிரி சைட்வேஸில் சட்டலாக போய் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் banknifty ஹை டைம் ஃப்ரேம்ஸில் போய் பார்க்குறப்ப இந்த கேப்பை கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி. அண்ட் இதுக்கப்புறம் மார்க்கெட்ஸில் ஃபர்தராக மேலே ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேப்ஸுக்கு அட்ராக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. Because Nifty வந்துட்டு நல்ல மேலே போய் இப்போ ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ண காரணத்தினால bank Nifty all time ஹையை hit பண்ணல. ஸோ அதனால ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நான் இனிமேட்டு வரப்போகிற டைமில், ஐ மீன் நாளைக்கு நான் சொல்ல வரப்போகிற டைமில் மேபி நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு 1 மந்த்தோ இல்லை வந்துட்டு ஒரு 2 to 3 வீக்ஸோ ஃபர்தராக banknifty மேலேயும் nifty கீழேயும் ஒரு மூமெண்ட்டமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் இதை நான் கொஞ்ச நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு 1 or 2 டேஸாக சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். I think so. நான் என்னோட க்ளோஸ் சர்க்கிளில் வீடியோஸ் எதையும் சொல்ல, க்ளோஸ் சர்க்கிள் உள்ள சொல்லிட்டு இருக்கேன். நான் அதை தான் எதிர்பார்க்குறேன். banknifty கொஞ்சம் அப் சைடும் nifty கொஞ்சம் டவுன் சைடும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்கமிங் ஃபியூ டேஸ் ஒரு SMT மாதிரி கிரியேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் நான் எதிர்பார்க்கறது. இது ரொம்ப ரொம்ப வளவலாமல் பேசாமல் நாளைக்கே நான் மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னா நான் இந்த ரீஜனை சொல்லுவேன். Because it's a crucial liquidity point. ப்ரீவியஸாக இந்த பாயிண்ட்ஸுமே நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ அதனால் இந்த பாயிண்ட் நான் க்ரூஷியல் பாயிண்டாக சொல்கிறேன், which is 51,850. So 51,850க்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side momentum from Bank Nifty. Also இது கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம ஃபர்தராக டவுன் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that is it for today's video. So இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like this video and also share this video with your friends. உங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.